ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்த்துக்கூடியது 11th computer science Tamil மீடியத்தில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் 5 மார்க்ஸ் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ பப்ளிக் எக்ஸாமுக்கு நீங்கள் இதில் இருக்கக்கூடிய இந்த 35 மார்க்ஸ் படிச்சிங்கனாவே டெஃபினட்டாக வந்து 4லேருந்து 5 மார்க்ஸ் உங்களால் என்ன பண்ண முடியும், அட்டன் பண்ண முடியும். ஸோ எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா first 3 lessons very important lesson. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் லெசன்லேருந்து ஒரு 5 மார்க் 95% வர வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ஃபஸ்ட் லெசனோட 3 5 மார்க்குமே நீங்கள் நல்லா படிச்சுக்கணும். அதே போல் செகண்ட் லெசனில் வந்து பார்த்திங்க அப்படின்னா புக் பேக் 5 மார்க் கேட்குறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் செகண்ட் லெசன் பொறுத்த வரையிலும் இன்சைடில் ஒர்க் ஷாப் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதிலிருந்து 5 மார்க் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் இந்த புக் பேக் படிச்சிங்க அப்படின்னா 90% சான்சஸ் இருக்குது இதே கொஷின்ஸ் வர்றக்கு. ஒருவேளை கொஷின் கொஞ்சம் டஃப்பாக எடுக்கணும் அப்படின்னா இன்சைட் ஒர்க் ஷாப்புக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒன் சைட் செகண்ட் லெசன் பொறுத்தவரையிலும் இன்சைடில் இருக்கக்கூடிய 5 மார்க்ஸை நீங்கள் படிச்சுக்கணும். அதே போல் தேர்ட் லெசன் பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட் 2 லெசனில் ஒரு 5 மார்க் கண்டிப்பாக அட்டன் பண்ணிடுவீங்க. அதனால் டேரெக்டாக நான் வந்து ஃபோர்த் லெசன் கொடுத்துருக்கேன், அதுக்கப்புறம் தேர்ட் லெசன் கொடுத்துருப்பேன். ஃபோர்த் லெசனில் 3 5 மார்க் இருக்குது. 3லேருந்து 97%, அதாவது இந்த 3 5 மார்க்லேருந்து ஒரு 5 மார்க் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பப்ளிக்கில் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் இந்த ஃபஸ்ட் ஒரு 10 5 மார்க்ஸ் நீங்கள் கவர் பண்ணுற மூலம் 2 5 மார்க் உங்களால் என்ன பண்ண முடியும், அட்டன் பண்ண முடியும் ஃபஸ்ட் 4 லெசனில். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அஞ்சாவது லெசன் இருக்கும். அஞ்சாவது லெசனில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2 5 மார்க் கொடுத்துருப்போம். விண்டோஸ் இயக்கமைப்பின் பல வகையான பதிப்புகள் அப்படின்னு போன வருஷம் வந்து இந்த கொஷின் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த வருஷம் இந்த 11வது கொஷின் வரக்கு வாய்ப்புகள் இல்லை. ஸோ அதே போல் அந்த கோப்பு அல்லது கோப்புரையை தேடி கண்டுபிடிக்கும் பல்வேறு வழிமுறைகள் வந்து கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 6, 7, 8லேருந்து எந்த 5 மார்க்குமே கொடுக்கல. ஸோ அந்த 5 மார்க் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கையிலையும் ஒவ்வொரு மாதிரி உங்களுக்கு ஆன்சர் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால் வந்து ரிலவெண்ட்டாக இருக்கிற ஆன்சர் வந்தால் எப்படி எழுதுனாலும் உங்களுக்கு மார்க் தந்துடுவாங்க. இருந்தாலும் அதுலேருந்து ஒரு 5 மார்க் வரும். ஸோ இருந்தாலும் நம்ம அதை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஸோ புக்கில் இருக்கக்கூடிய 5 மார்க்ஸை நம்ம ஈஸியாக தேர்ந்தெடுத்து படிக்கிறது நல்லது. ஸோ அதனால் C++ வந்து பொறுத்தவரையிலும் இந்த 2லேருந்து ஒரு 5 மார்க் வரும். ஸோ அப்படி இந்த 2லேருந்து இந்த லெசனில் 5 மார்க் வரல அப்படின்னா ஒரு இன்சைட் 5 மார்க் வரும். அது வந்து பார்த்திங்கன்னா தரவு வகைகள் அப்படி அடிப்படை தரவு வகைகள் என்ன அப்படின்னு கேட்பாங்க C++ல். ஸோ அந்த கொஷின் வரக்கான வாய்ப்புகள் இன்சைடில் இருக்குது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கடுத்த லெசனில் வந்து இந்த 2லேருந்து கண்டிப்பாக ஒன்று வரக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அது எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா நுழைவு சோதிப்பு மடக்கு என்றால் என்ன அப்படிங்கிற கொஷின் அடிக்கடி கேட்டிருப்பாங்க. ஃபார் லூப்புன்னு டேரெக்டாக கேட்கலாம், அல்லது ஒயில் லூப் ஒயில் மடக்குன்னு கேட்கலாம், டூ ஒயில் மடக்குன்னு கூட கேட்கலாம். அல்லது வந்து பார்த்திங்கன்னா வெளியேறுதல் சோதிப்பு மடக்குன்னு கேட்டாங்கன்னா நீங்கள் டூ ஒயில் கேட்கணும், இதே கொஷினை மாற்றி கேட்கலாம்.
ஸோ கவனமாக நீங்கள் எழுதணும். அதே போல் வந்து மதிப்பு மூலம் அழைத்தல், குறிப்பு மூலம் அழைத்தல் அப்படிங்கிற ரெண்டுமே வந்து சில சேம் கோடிங் தான், ஒரு சின்ன ஆம்பர்ஷன் மட்டும் போடுற மாதிரி வரும். ஸோ அதனால் இந்த ரெண்டு கொஷின், இந்த மதிப்பு மூலம் அழைத்தல் வெரி இம்பார்ட்டன்ட். அதுக்கு கீழேயே புக்கில் பார்த்தீங்கன்னா குறிப்பு மூலம் அழைத்தல் இருக்கும், அதையும் நீங்கள் நல்லா படிச்சுக்கணும். மாரியின் வலையில் இம்பார்ட்டன்ட் 5 மார்க் கொஸ்டின்ஸ், இதுவும் வரக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த லெசன் பொறுத்தவரையிலும் ஒரு 5 மார்க் அடிக்கடி கேட்டே இருக்காங்க. இந்த 3 5 பொருளோக்கு நிரலாக்கத்தில் இருக்கக்கூடிய 5 மார்க்ஸ் எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியான 5 மார்க். அதனால் இதுலேருந்து ஒன்று வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் 5 மார்க்ஸாக கொடுத்துருக்கோம். ஆக்கி அழிப்போட வேறுபாடு, செயற்குறி பணுமிகுப்புக்கான விதிமுறைகள் என்ன, மரபுரிமத்தின் பல்வேறு வகைகள், பல்வேறு காண்புநிலை பாங்கினை வரைபடத்துடன் காட்டு. ஸோ இந்த 4லேருந்து 1 வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் லாஸ்ட்டில் இருக்கக்கூடிய இந்த 3 வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே வந்து லாஸ்ட் லெசன்லேருந்து ஒரு 5 மார்க் கேட்டுகிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த 5 மார்க் இல்லை, இதுலேருந்து 1 வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து வெரி இம்பார்ட்டன்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பின்வரும் நிரலுக்கான வெளியீட்டை எழுது, கீழ்கண்ட நிலையில் உள்ள பிழைகளை கண்டறிந்து பிழை திருத்தம் செய்க. ஸோ இதோட மாடல் வந்து உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இந்த மாடல் நீங்கள் நல்லா பார்த்துக்கணும். ஒரு நிமிஷம் இருங்க. ரைட். ஸோ இந்த மாடல் வந்து இப்படி தான் இருக்குங்க. டீபக் அண்ட் எரர் அப்படின்னு சொல்லி இங்கிலீஷில் சொல்லியிருப்பாங்க. பிழைகளை திருத்தி எழுதுக அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இங்கே வந்து பிழையான ஒரு கோடிங் கொடுத்துருப்பாங்க உங்களுடைய கொஷின் பேப்பரில். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த கோடிங்க்கு ஃபஸ்ட்டு லைன் நம்பர்ஸ் அலோகேட் பண்ணணும். ஸோ இங்கே பாருங்கள், 1 2 3 4 5 6 அப்படின்னு சொல்லி இந்த லைன் நம்பர்ஸை நான் வந்து அலோகேட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் ஜூம் பண்ணிக்கலாருங்க. ஸோ இது மாதிரி லைன் நம்பர்ஸை நீங்கள் என்ன பண்ணணும், அலோகேட் பண்ணணும். ஸோ இதில் என்ன மிஸ்டேக் இருக்குது அண்டு இதில் என்ன இருக்குது. ஸோ இந்த ப்ரைவேட் செமிகோலன் போடணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பப்ளிக் வந்து ஸ்மால் லெட்டரில் இருக்கணும். ஸோ இது மாதிரி வந்து எல்லாமே என்னென்ன எரர்ஸ் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறத இது மாதிரி பாக்ஸில் நீங்கள் போட்டு காமிக்கணும். லைன் நம்பர், வரிசை எண், பிழையான நிரல் அப்படின்னு சொல்லிடணும். அதுக்கு சரியான நிரல் அப்படின்னு நீங்கள் எழுதிக்கலாம். அதுக்கப்புறம் பிழையான நிரல் என்னவோ அந்த லைன் அப்படியே எழுதணும். ஸோ அதுக்கான கரெக்டான நிரல் வந்து இங்கே கொடுத்துருக்கோம். ஸோ இதுலேயும் இந்த இடத்துல வந்து பிங்கிறது ஸ்மால் லெட்டரில் இருக்கணும். ஸோ இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பிழைகள் இருக்கோ அவ்வளோ எடுத்து எழுதணும். இந்த மாதிரி ஒரு 5 மார்க் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் வந்து நிரலின் வெளியீட்டை எழுது அப்படின்னு சொல்லி ஒரு 5 மார்க் கேட்கலாம். ஸோ இந்த 5 மார்க் என்னை பொறுத்தவரை ஏதோ தோணுது இந்த 5 மார்க் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ இது மேலே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து நிறைய அந்த பேஜ் நம்பர் பொறுத்தவரை நிறையா பேஜ் நம்பரில் கிட்டத்தட்ட 5 மார்க்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ எப்பவுமே புக் பேக் வந்து தரவு பண்ணிக்கணும். இந்த புக் பேக்கில் இந்த பார்த்திங்கன்னா உங்களுக்கு 16வது லெசனில் அவனே வந்து நிரலுக்கான வெளியீடு அண்டு நிரலுக்கான பிழைகளை கண்டறிக அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க, அதை பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் இன்சைடில் நீங்கள் ஓரளவுக்கு நல்லா பார்க்கணும். ஸோ இந்த 5 மார்க் பார்த்துக்கலாம். இந்த என்டையர் டேட்டா சுகன்யா அது மாதிரி கொடுத்துருக்கலாம், இந்த மாதிரி 5 மார்க். அதுக்கப்புறம் இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட் 5 மார்க், அதாவது வந்து ஆக்கிகள் மற்றும் அழைப்புகள் வரிசை முறையை விளக்க, இது வந்து பார்த்திங்கன்னா இந்த constructor of base class, constructor of derived class, இது மாதிரி வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த 5 மார்க்கோட வரப்பு இருக்குது. ஸோ இதிலிருந்து நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கிளாஸஸ் அண்ட் ஆப்ஜெக்ட் 10வது லெசன் நினைக்கிறேன், அந்த லெசன் வரைக்கும் நீங்கள் இருக்கக்கூடிய எல்லா இதையும் நோட் பண்ணிங்கன்னா 5 மார்க்ஸ் உங்களுக்கு கவர் ஆயிரும். இப்போ சொல்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்சைடில் பாருங்கள். ஸோ இதை தான் நான் வந்து உங்களுக்கு ஷோ பண்ணி காமிச்சிருப்பேன். ஸோ இது மாதிரி தான் கேட்பாங்க. நீங்கள் இது அப்படியே பார்த்துட்டு போனீங்கன்னா அழகாக 5 மார்க் எடுக்கலாம். இப்போ கேட்குறாங்க, இது மாதிரி ஒரு 5 மார்க் கேட்டிருக்காங்க. It is integer 10, it is float 10.1, it is string is 10 அப்படின்னு சொல்லி இந்த 5 மார்க் கூட உங்களுக்கு வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற எல்லா 5 மார்க்கும் கொஞ்சம் டைம் எடுத்து பார்த்துங்க. ஸோ இந்த 5 மார்க் நிறைய டைம் வந்து கேட்டிருக்காங்க பழைய கொஷின் பேப்பர்லாம். கன்ஸ்ட்ரக்டர் ஆஃப் பேஸ் கிளாஸ் எப்பவுமே கன்ஸ்ட்ரக்டர் ஃபஸ்ட் எக்ஸிக்யூட் ஆகும், என்டர் the value, அந்த வேல்யூ என்னென்னு சொல்லியிருக்காங்க, அந்த வேல்யூக்கான சம் அண்ட் டிஸ்ட்ரக்டர்ஸ். ஸோ இந்த மாதிரி நீங்கள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஒரு 5 மார்க் சிம்பிளாக நீங்கள் எழுதிட்டு போயிடலாம். ஸோ அதனால் வெரி இம்பார்ட்டன்ட் 5 மார்க்ஸ்ன்னு சொல்லி இதை பார்த்துங்க. அதே மாதிரி இதில் இருக்கக்கூடிய இந்த இன்சைட் ப்ரோக்ராம் பார்க்குறது மூலம் உங்களுக்கு ஒரு அவுட்புட்டும் எழுதுங்க, இந்த 5 மார்க்கோட வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ 5 மார்க் வச்சு கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஸோ அது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா புக்கில் இருக்கக்கூடிய இன்சைட் கொஷின்ஸ் படிச்சிங்கனாவே போதும். ஸோ தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இருக்கீங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய டைம் கொஷின் பேப்பர் போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதில் வந்து 5 மார்க்ஸ் மட்டும் தான் நம்ம டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். 2 மார்க் 3 மார்க் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் இதில் எது இம்பார்ட்டன்ட் அப்படின்னா நிறைய கிட்டத்தட்ட 60 2 மார்க் அண்ட் 60 3 மார்க் அப்படின்னு இருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய உங்களால் எதெல்லாம் ஈஸியாக இருக்கோ அதெல்லாம் கண்டிப்பாக கவர் பண்ணுங்கள். கண்டிப்பாக கொஷின் பேப்பர் ஈஸியாக தான் வரும். மோரோவர் நீங்கள் வந்து கம்பல்சரி கொஷின் எழுதுறதுக்கான ஐடியா வேணால் கொடுக்குறேன். அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு C++லேருந்து தான் வரும். C++ல் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒர்க் ஷாப் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த புக்கு இன்சைட்லேயே சில கொஷின்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதுலேருந்து கம்பல்சரி கேட்பாங்க. அதுக்கப்புறம் இந்த நிரலுக்கான, அதாவது வந்து அந்த if statement, if கூற்று, அதுக்கு if else கூற்று, ஃபார் வைல் டூ வைல், இதை வச்சு நிறையா ப்ரோக்ராம் இன்சைடில் இருக்கும். அந்த ப்ரோக்ராம்லாம் ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டு வாங்க. அதுலேயே ப்ரோக்ராம் 10 11 10th லெசன்லேருந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ இன்சைடு தான் வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி வரும். மற்றபடிக்கு நீங்கள் புக் பேக் படிச்சிங்கனாவே 100% உங்களால் அட்டன் பண்ண முடியும். ஸோ இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். ஸோ இந்த நீங்கள் 5 மார்க்ஸை நீங்கள் டவுன்லோட் பண்ணணும், இந்த 5 மார்க்ஸை நீங்கள் என்னென்னு பார்க்கணும் கொஞ்சம் விரிவாக அப்படின்னா கீழே லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அதில் போய் செக் பண்ணி பார்த்துக்குங்க. Thanks for வாட்சிங்.